வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நமது அறிவுத்திறனை எப்படியெல்லாம் மேம்படுத்துவது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவு மனித வாழ்வை இயக்கும் ஒரு அற்புதமான கருவி. அறிவு மட்டுமே மனிதனின் தரத்தை நிர்ணயம் செய்கிறது. பகுத்தறிவின் முதன்மை, ஞானத்தின் கருவறை, ஆற்றலில் அது மகா சக்தி, துன்பம் வராமல் காக்கும் கேடயம், பிறர் மனது அறியும் நவீன எண்டோஸ்கோப், எவருக்கும் தீங்கு தராத அமிர்தம், தேவை, பழக்கம், சூழ்நிலை மேகங்களை கடந்து பயணிக்கும் ஞான விமானம், ஆத்ம பலம் தரும் சஞ்சீவனி, ஆரோக்கியத்திற்கான சர்வரோக நிவாரணி, அறிவு திறமைகளின் வித்து. அப்படிப்பட்ட அறிவை, அறிவு திறனை எப்படியெல்லாம் மேம்படுத்த வேண்டும் என்பதை ஐவகைகளாக பிரித்து மகரிஷி அவர்கள் வழிகாட்டுகிறார்கள். முதல் விஷயம் இயற்கை அறிவு, இன்ஸ்டிங்க்ட் என ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது. எல்லா உயிர்களுக்கும் இது பொதுவானது. பிறந்த 10 நாளான குழந்தைக்கு எப்படி பால் குடிக்க வேண்டும் என சொல்லித்தர வேண்டியதில்லை. நாம் எப்படி இதை மேம்படுத்துவது? மகரிஷி அவர்கள் அதையும் கூறுகிறார்கள். இயற்கை வளமான இருப்புக்களுக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏற்ப தமது தேவைகளை முறைப்படுத்தி கொள்ளும் சிறப்பு ஆற்றலே இயற்கை அறிவாகும். நிலத்தடி நீரின் மட்டம் குறைந்து கொண்டிருப்பதை உணர்ந்து நமது தேவைகளை முறைப்படுத்தி, அதாவது என்கிட்ட பணம் இருக்கு, எவ்வளவு தண்ணீர் வேண்டும் என்றாலும் செலவழிப்பேன் என்பதை ஒதுக்கிவிட்டு சிக்கனமாக பயன்படுத்துவது இயற்கை அறிவை மேம்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறை. இரண்டாவதாக நுண்மான் நுழை புலன் அறிவு, பெர்ஸ்பிகாசிட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறோம். கண்ணு காது புலன்களால் உணர முடியாத உண்மைகளை, மாண்புகளை நுணுகிய சிறப்புள்ள ஊடுருவி கூர்ந்து உணரும் அறிவாற்றலே நுண்மான் நுழை புலன் அறிவு. எப்படி இதை மேம்படுத்துவது? தினசரி எதை செய்தாலும் விளைவை கணித்த விழிப்பில் முயற்சியோடும் சிந்தனையோடும் செயல் புரியும் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். பாதி தவறுகள் யோசிக்காமல் செய்கிறோம், மீதி தவறுகள் யோசித்தாலும் யோசித்தபடி செய்யாமல் தவறு செய்வது. உடற்பயிற்சி தினம் செய்வது நல்லது என யோசித்து அறிவுக்கு தெரிந்தும் செய்யாமல் இருப்பது.
மூன்றாவது விஷயம் உள்ளுணர்வு அறிவு, இன்ட்யூஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறோம். மனித மனம் அமைதியாக இருக்கும் சந்தர்ப்பங்களில் இயற்கையாகவே தோன்றுவது. அவ்வப்போது ஒரு சிலருக்கு உள்ளுணர்வு அறிவின் வழிகாட்டுதல் கிடைத்திருப்பதை நாம் ஒவ்வொருவரும் அனுபவித்திருப்போம். இது இறைவனின் மொழி என்றே சொல்லலாம். உள்ளுணர்வு அறிவு வழிகாட்டியபடி வாழ்ந்தால் வாழ்க்கை வெற்றிகரமாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். எப்படி இதை மேம்படுத்துவது? மன அலைச்சுழலை குறைப்பதற்கான அகத்தவம், மௌனம் பயிற்சிகளை தினசரி செய்து வந்தால் உள்ளுணர்வு அறிவு மேம்பட ஆரம்பித்துவிடும். நான்காவது விஷயம் தேர்ந்த அறிவு, நாலேஜ். பிறர் சொல் மூலமாகவும் புத்தகங்கள் வாயிலாகவும் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் மூலமாகவும் வளர்த்து கொள்ளும் அறிவே தேர்ந்த அறிவு. இது அவரவர்களுக்கு அவ்வப்போது அமையும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வேறுபாடுகளையும் சிறப்பினையும் அடையும். இதை நாம் புத்தகங்கள் மூலமாக, சத்சங்கம் மூலமாக நாம் இதை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். ஐந்தாவது விஷயம் மெய் அறிவு, விஸ்டம் என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறோம். அணு முதல் அண்டங்கள் வரையில், மெய்ப்பொருள் முதல் உயிர்கள் வரையில், இயற்கை முதல் எண்ணம் வரையில் ஒன்று கூட்டி தொகுத்துணர்வும் பேரறிவே மெய் அறிவு ஆகும். இதுவே அறிவின் முழுமை பேராகும். இந்த அளவிற்கு நம் சிற்றறிவை உயர்த்தவே மகரிஷி அவர்கள் வாழ்க்கை கல்வியையும் கொடுத்து முழுமை பேறு பெற தேவையான குணநல பேறு, அதை எப்படி அடைவது, அதற்கு தேவையான அகத்தவம், அகத்தாய்வு பயிற்சிகளையும் கொடுத்துள்ளார்கள். முன்னர் விளக்கப்பட்ட நான்கு வகை அறிவும் இங்கு இணைந்து செயல்படும். இதை உணர்ந்து இந்த ஐந்து வகையிலும் நமது அறிவு திறனை மேம்படுத்த தினசரி முயற்சி எடுத்து வளமோடு மட்டுமல்ல ஆனந்தமாகவும் வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.